Hello, good morning all. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி கூடல நான் காலிஃப்ளவர் கிரேவி பண்ணுறேன். அது என்னவோ ஆனியனை எத்தனை மாடலில் கட் பண்ணாலும் கண்ணீர் மட்டும் பொல பொலன்னு வந்துடுது. காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு சைடாக தள்ளி போய் நின்று நான் ஆனியன் கட் பண்ணி பார்க்குறேன். எங்கே நின்னாலுமே கண்ணீர் தான் வருது.
Oh no!
Onion நல்லா வதங்கட்டும். என் ஃப்ரிட்ஜை பாருங்கள், எவ்வளோ மேக்னெட் பாருங்கள், மேக்னெட் கடையே இருக்குது. நான் இதெல்லாம் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது. நான் வந்து மேக்னெட் பைத்தியம். என்னெல்லாம் வித்தியாசமாக கிடைக்குதோ அதெல்லாம் கொண்டு ஃப்ரிட்ஜில் அங்கே இங்கேன்னு நான் வந்து ஒட்டி வச்சுருவேன். மசாலா நம்ம சிக்கன் கிரேவிக்கு பண்ணுற மாதிரி கோகோனட் அப்புறம் வந்து வேறு எல்லா ஸ்பைசஸும் போட்டு நான் வந்து அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். காலிஃப்ளவர் கூட கொஞ்சம் வந்து க்ரீன் பீ போடுறேன். இது ஃப்ரெஷ்ஷானது, நான் பாக்கெட்டில் வாங்கினது. அதில் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம மசாலாவையும் சேர்த்து குக்கரில் போட்டு அப்படியே மூடி வச்சா போதும். ஒரு 3 விசில் வந்து எடுத்திங்கன்னா ஈஸியாக ரெடி ஆயிரும். அப்புறம் லஞ்சுக்கு என்னென்னா இன்றைக்கி ரைஸ் கூடல பீட்ரூட் பொரியல், அப்புறம் சுட சுட நெத்தலி மீன் குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் நெத்தலி மீன் வாங்கி குழம்பு வைக்கிறேன். மீன் வந்து ஆல்ரெடி கழுவி வச்சாச்சு. அதனால் ஈஸியாக மசாலாவை அரைச்சிட்டு நம்ம அப்படியே அடுப்பில் போட்டு அப்படியே மூடி வச்சு வேக வச்சா போதும். இடைக்கிடைக்கே நம்ம வேலையும் பார்த்துக்கலாம். என் கால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு அசிங்கமாக. ஒரு நெயில் பாலிஷ் போடுறதில்ல, அவ்வளோ பிஸியாக இருக்கும் வீட்டில் இருந்துமே. நம்ம இன்றைக்கி எப்படியோ நெயில் பாலிஷ் போடணும்னு முடிவு பண்ணி போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம மசாலா கொதிச்சிடுச்சு, மீனும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ரிலாக்ஸாக உட்காந்து நம்ம வேலையை பார்க்கலாம். நெயில் கட் பண்ண வேண்டியிருந்துச்சு. நெயில் கட் பண்ணி அழகாக நான் வந்து மேக்கப் பண்ணியாச்சு, நெயில் பாலிஷ்லாம் போட்டு. என்னோடய வீடியோஸ் கொஞ்சம் மறக்காமல் சேனல் சப் பண்ணிக்கோங்க. அப்படியே முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.